Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நேச்சுரலாக கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வந்து இப்போது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அதுலேயும் நேச்சுரல் ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது உங்களோட எய்மாக இருக்குது அப்படின்னா இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் மறந்தும் செய்யவே கூடாது. அப்படிப்பட்ட அஞ்சு முக்கியமான விஷயங்களை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த அஞ்சு விஷயங்களையும் உங்களோட லைஃப் ஸ்டைலில் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒருவேளை இது வரைக்கும் இதை பற்றி தெரியாமல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதை உடனடியாக மாற்றுங்க. நிச்சயமாக ரொம்ப சீக்கிரமாகவே நீங்கள் வந்து ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலை வந்து மீட் பண்ணுவீங்க. சீக்கிரமாகவே கன்சீவ் ஆகிறதுக்கு இது நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு உதவும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்களில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுகர் போஸ்ட் மீல்ஸ். அதாவது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஹை சுகர் கண்டென்ட் உள்ள உணவுகளை எடுத்துக்கிட்டாலோ, இல்லை அந்த மீல், அதாவது மீல்னால் ஒரு வேளை உணவு, அதையே வந்து ஹை சுகர் கண்டென்ட் உள்ள உணவுகளாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால நீங்கள் தேவையில்லாமல் வெயிட் போட ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு வந்து ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் வரலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது உங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸும் அதிகமாக அது கூட சேர்ந்தே வரும்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டி, இர்ரெகுலர் பீரியட்ஸ், அப்புறமா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வரும். அது என்ன ஹை சுகர்? சுகர்னால் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க வெறும் இனிப்பாக இருக்கிற பொருள் மட்டும்தான் சுகர் அப்படின்னு. அப்படி கிடையாது. நம்ம இனிப்பாக இருக்கிற பொருளை எடுத்துக்கிட்டாலும் நம்ம உள்ளே போய் அது டைஜஸ்ட் ஆகும்போது அது குளுக்கோஸாக தான் கன்வெர்ட் ஆகும், சுகராக தான் கன்வெர்ட் ஆகும். அதே மாதிரி நம்ம வந்து மாவுச்சத்து அதிகம் உள்ள, அதாவது கார்ப்ஸ், இப்போ வந்து மைதாவில் செஞ்ச உணவுகள், பேக்கரி ஐட்டம்ஸ், பீஸா, பர்கர், அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி உணவுகள், எந்த விதமான ஃபைபருமே இல்லாத அரிசி உணவுகள், ஸோ இது எல்லாமே நீங்கள் எடுக்கும்போது, அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி சுகர், இப்போ ஏதாவது ஒரு ஸ்வீட், ஹை ஹை சுகர் இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட்டு, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் எது நீங்கள் எடுத்தாலுமே அது வந்து உங்களுக்கு வந்து சுகராக தான் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி அது உங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ட் அப்படிங்கிற பிரச்சனையை உருவாக்கிடும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் இந்த பிசிஓஎஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம உடம்புக்குள்ளே நம்ம நான் சொன்ன மாதிரி என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிட்டாலுமே, அதாவது இந்த முக்கியமாக கார்போஹைட்ரேட்ஸ், மாவுச்சத்து அதிகமுள்ள உணவுகள் சாப்பிட்டோம் அப்படின்னா அது டைஜஸ்ட் ஆகி ஃபைனலாக நம்ம உடம்புல குளுக்கோஸாக தான் போகும்.
அப்படி போகும்போது அது செரிக்கிறதுக்கு, அது செல்லுக்குள்ளே போகிறதுக்கு நம்ம உடம்புல இன்சுலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கணும். அது ப்ராப்பராக சுரந்தாதான் நம்மளுக்கு வந்து அந்த குளுக்கோ அந்த குளுக்கோஸ் லெவல் வந்து கன்வெர்ட் ஆகி தேவையானது நம்மளோட செல்லுக்குள்ளே போகும். மிச்சம் இருக்கிற கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற குளுக்கோஸ் எல்லாமே நம்மளோட பிளட்டில் அப்படியே இருந்துகிட்ருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதை வந்து ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணாலோ ஒரு வாக்கிங் பண்ணாலோ நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டினாலே அது போகும். பட் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அதிகமான இன்டேக் எடுக்க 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 நமக்கு எவ்வளோ தான் இன்சுலின் சுரந்தாலும் அதுக்கு பயன் இல்லாமல் போயிடும். அப்போது அதை தான் வந்து நம்ம இன்சுலின் ரெசிஸ்டன்ட்டு சொல்கிறோம். அப்போ நம்மளோட பிளட்டில் வந்து அந்த குளுக்கோஸ் லெவல் அதிகமாகிக்கிட்டே போகிறது தான் நம்ம வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதனால நமக்கு தேவையில்லாத வெயிட் போடும், டயபெட்டிஸ் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது, பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் வரும், எல்லாம் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது நீங்கள் பண்ணவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப நேரம் மொபைல் யூஸ் பண்ணிவிட்டு மொபைல் பார்த்துட்டு தூங்க போகிறத நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். இது வந்து இப்போ எல்லாருமே சகஜமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்த்துட்டு நீங்கள் ஃபோனை வச்சுட்டு தூங்கிடணும். ரொம்ப மிட் நைட் வரைக்கும் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நமக்கு அந்த ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நைட்டு வந்து ஒரு லெவன் டென் டு லெவன்லேருந்து லெவன் ஓ கிளாக்கோ இல்லை ஒரு டென் டென் ஓ கிளாக்லேருந்து மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் ஒரு காமான அமைதியான ஒரு ஸ்லீப் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டைமில் நம்ம உடம்புல வந்து மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். இதுதான் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான மற்ற ஹார்மோன்ஸ்க்கும் ரொம்ப நல்லது. நம்மளுக்கு ஆன்டி ஏஜிங், நம்மளுக்கு இம்யூனிட்டி டெவலப் ஆகிறது, ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகிறது, இது எல்லாத்துக்குமே வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நார்மலாக இருந்தாலே நம்மளால் வந்து நேச்சுரலாக கன்சீவ் ஆக முடியும். ஸோ மெலட்டோனின் இம்பேலன்ஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் படுக்கும்போது ரொம்ப நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மூணாவதாக நீங்கள் பண்ணவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் ஃபோர் பிஎம், அதாவது ஈவினிங் ஃபோர் பிஎம்க்கு அப்புறமா கஃபைன் அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கிறது. இது எதனால கஃபைன் அப்படின்னா காஃபி மட்டுமா அப்படின்னா அப்படி இல்லை. நீங்கள் வந்து ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்க, ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், ஒரு பிளாக் கலரில் இருக்கக்கூடிய பெவரேஜஸ் எது குடிக்கிறீங்க, இல்லை ஒரு சாக்லேட், ஒரு கேக் எது சாப்பிட்டாலுமே அதில் கஃபைன் அப்படிங்கிற அந்த கெமிக்கல் வந்து இருக்கும். இது வந்து உங்களோட கார்டிசாலை வந்து இம்பேலன்ஸ் ஆக்கிடும். அதாவது நம்ம உடம்புல கார்டிசால் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட லெவலை வந்து அதை அதிகப்படுத்திடும். அது வந்து இம்பேலன்ஸாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ப்ராப்பரான தூக்கம் வராது, ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க, ஹார் மற்ற ஹார்மோன்ஸ் வந்து இதனால் ப்ராப்பராக ஒர்க் ஆகாது. ஸோ இதனால் உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனை வந்துடும். ஸோ அதனால் உங்களோட ஹார்மோன்ஸ் நல்லா இருக்கணும், நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நாலு மணிக்கு மேலே மேக்ஸிமம் கஃபைனை வந்து அதிகமாக எடுக்கிறத அவாய்ட் பண்ணுறதே ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு கப் காஃபினா அது ஓகேவாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் செய்யவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் கார்ப்ஸ் எடுக்கிறது, அதாவது கார்போஹைட்ரேட்ஸ். இப்போ நான் ஃபஸ்ட்டு விஷயம் ஒன்று சொன்னேன் இல்லையா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், கிட்டத்தட்ட இதுவும் அதுவும் ஒன்று தான்.
காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல நிறைய பேர் வந்து கார்ப்ஸ், மாவுச்சத்து அதிகமுள்ள உணவுகள், அதாவது நீங்கள் அதுக்கேற்ற ஆக்டிவிட்டி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக சாப்பிடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. மற்றபடி நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளமில் இருக்கீங்க, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளமில் இருக்கீங்க, ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறப்போ, உங்களுக்கு வந்து ஒரு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் கார்ப்ஸ் மட்டுமே இருக்கக்கூடிய உணவுகள், அதாவது வெறும் இட்லி தோசை அந்த மாதிரி அதிகமாக ஒரு எட்டு தோசை சாப்பிட்றது, ஆறு தோசை சாப்பிட்றது, ஒரு அஞ்சாறு இட்லி சாப்பிட்றது அப்படிங்கிறது இல்லாமல் மார்னிங் எல்லாருமே இப்போ நல்ல நியூட்ரிஷனிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நல்ல ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக மார்னிங் எடுத்துக்கிறது, அதே மாதிரி நிறைய ஃபைபர் ரிச் ஃபுட்டாக மார்னிங் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கார்ப்ஸை கட் பண்ணிவிட்டு நல்ல பாயில்டு எக்ஸ், அப்புறமா முளைக்கட்டின பயறு, வெஜிடபிள்ஸ், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் செய்யவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா low low veg based diet. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி வெறும் கார்ப்ஸ் மட்டுமே. இப்போ கார்ப்ஸ்னால் வெறும் நம்மளை சாப்பிட்ற ஒயிட் ரைஸ் மட்டும்தான், அதில் எதுவுமே இல்லை, ஏன்னா சுத்தமாக ஃபைபர் எதுவுமே கிடையாது. மற்றபடி இப்போ நம்ம மில்லட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வரகு, சாமை, அப்புறமா ராகி, கம்பு, இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ்ன்னு சொல்லுவோம். அதில் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால காலையில் நீங்கள் அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. மற்றபடி சுத்தமாக ஃபைபரே இல்லாத வெறும் ஒயிட் ரைஸில் செஞ்ச அந்த மாதிரி மாவுச்சத்து மைதாவில் செஞ்ச உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அப்போ லோ வெஜ் பேஸ்டு டயட் அப்படின்னா என்ன அப்படின்னா வெஜிடபிள்ஸ் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அரிசி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வெஜிடபிள்ஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய fibre, anti oxidants, vitamins, minerals அப் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்காம போயிடும். இதனால உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் வந்து ப்ராப்பராக டிடாக்ஸ் ஆகி வெளியில் போகாது. எப்போவுமே நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பொண்ணுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் அண்ட் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். அதை தான் நம்ம ஹார்மோனல் பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது அதிகமாகி கூட குறைய இருக்கும்போது தான் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் வந்து ப்ராப்பராக டிடாக்ஸ் ஆகி வெளியில் போயிட்டே இருக்கணும். ஒன்ஸ் அது டிடாக்ஸ் ஆகாமல் வெளியில் போகாமல் இருந்துச்சு அப்படின்னா அதை தான் நம்ம ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமாகிடுது. இதனால தான் நமக்கு வந்து P C O D, P C O S problem, irregular periods இது எல்லாமே வருது. ஸோ அதெல்லாம் குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய டயட் வந்து எடுத்துக்கணும். நிறைய green leafy vegetables, fibre rich vegetables இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கணும். நீர்க்காய்கள் நிறைய எடுத்துக்கலாம். அதில் நிறைய ஃபைபரும் இருக்குது, வாட்டர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா லோ குட் ஃபேட் டயட். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம டயட் எடுத்துப்போம், பட் ஃபேட்டுனாலே பயப்படுவோம். ஆனால் ஃபேட்டில் வந்து குட் ஃபேட், பேட் ஃபேட்டுன்னு ரெண்டு இருக்குது. அதில் வந்து குட் ஃபேட் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா அந்த குட் ஃபேட்டில் தான் அந்த ஹார்மோன்ஸே வேலை செய்யும். நம்ம உடம்புல வந்து அந்த நல்ல கொழுப்புகள் இல்லை அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனை வரதான் செய்யும். ஸோ அப்போ குட் ஃபேட் எது எதுலலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்டின்ஸ், மத்தி மீனில், அவகேடோவில், அப்புறமா நட்ஸ் அண்ட் சீட்ஸில், இது எல்லாத்துலேயுமே குட் ஃபேட் குட் ஃபேட் அதிகமாக இருக்குது. அதை தான் வந்து நம்ம ஒமே omega three fatty acids, omega six fatty acids அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
எதுக்கு இந்த குட் ஃபேட் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபேட் கம்மியாக, அதாவது குட் ஃபேட் கம்மியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து உங்களுக்கு கூட குறைய ஆகிடும். ஸோ ப்ரொஜெஸ்ட்ரான் இம்பேலன்ஸ் ஏற்படும். இதனால உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷனில் பிரச்சனை, கருத்தரிக்கிறதுல பிரச்சனை, கரு தங்குறதுல பிரச்சனை, பீரியட்ஸில் ப்ராப்ளம், இது எல்லாமே வர்றதுக்கு நிறைய ப்ரா நிறைய காரணம் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் குட் ஃபேட்டாக எடுத்துக்கோங்க. ட்ரான்ஸ் ஃபேட் அதிகமுள்ள ஆயிலில் திரும்ப திரும்ப பொரிச்ச உணவுகள், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வாங்கக்கூடிய இந்த அதிகமாக ஒரே எண்ணெயிலேயே சுடப்பட்ட பஜ்ஜி, அப்புறமா வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ், இது எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு குட் ஃபேட்டாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அஞ்சு விஷயத்தையுமே நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலில் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க, மற மறந்தும் கூட இதை செய்யாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் குழந்தை கன்சீவ் ஆகிறதோட மட்டும் இல்லாமல் லைஃப் லாங் வந்து நீங்கள் ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. உங்களை உங்களுக்கே பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.